வணக்கம் சார். நான் எடுத்திருக்கிற தலைப்பு வந்து இந்திய தேசிய உருவாக்கத்தில் பார்ப்பனியத்தோட பங்கு என்ன அப்படிங்கிறதுதான் தலைப்புல வந்து. 18ஆம் நூற்றாண்டுல வந்து நடுப்பகுதியில வந்து கிழக்கிந்திய கம்பெனி வந்து தமிழ்நாட்டுல நுழையுது. அவங்க வந்து வரும்போது எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம தமிழ்நாடோட தென்கோடி வரைக்கும் அவங்க அந்த 18ஆம் முடிவுக்குள்ளேயே அவங்க போயிடுறாங்க. ஏறத்தாழ அந்த தமிழ்நாடு மொத்தமே அவங்களுடைய கையில வந்துடுச்சாம். எந்த வருஷம்ன்றாங்க, 1752ல தொடங்கி 1799க்குள்ளேயே அவங்க தமிழ்நாட்டோட மொத்த நிலவரியும் அவங்களுக்கு வர வைக்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அதோட கடைசி கட்டமா தான் வந்து தென் தமிழ்நாட்டுல இருக்கிற 1799வது வருஷத்துல வீரபாண்டிய கட்டபொம்மனும் 1801ல மருது சகோதரனும் தூக்குல போடுறாங்க. இதுதான் கடைசி. அதோட வந்து முடிஞ்ச உடனே அவங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே அடங்கிட்டு ஃபுல்லா அந்த கம்பெனிக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் நமக்கு எதிர்க்கிறவங்க யாருமே கிடையாது, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம நீதித்துறை ராணுவம் எல்லாம் செஞ்சுட்டு ஒரு முழு அரசாங்கமா நம்ம வரணும் அப்படின்ற முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க. அந்த காலனி அரசாங்கம் வந்து ஈடுபடுது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து ஏற்கனவே வந்து வங்காளம் கிழக்கிந்திய பகுதியில வந்து அவங்க அரசாங்கம் பண்ண ஒரு முன் அனுபவம் காலனி அரசுக்கு இருக்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்க, நீதித்துறை வங்காளத்துல வந்து நீதித்துறையை வந்து ஒழுங்குபடுத்த முயற்சியில வந்து சர் வில்லியம் ஜோன்ஸ் அவரு இருக்காரு அங்க. அதனால உள்நாட்டு நீதிமுறைகளை வந்து அவர் திரட்டி கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு நீதி பண்றதுக்குன்னா அவங்க இருக்கிறதெல்லாம் என்ன, அந்த ஒரு மக்கள் கிட்ட இருக்கிற என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத வந்து அவங்க வந்து ரொம்பவே ஒரு பிளானா தான் வந்து பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அவங்க மக்கள் கிட்ட எல்லாம் என்னெல்லாம் இருக்கு, அவங்களை எந்த மாதிரி நம்ம ஒழுங்கு பண்ண முடியும்ன்ற ஒரு சர்வே வந்து கொடுக்கறதுக்கு பண்றாங்க. அப்போ வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இஸ்லாமியர் இல்லாத கிறிஸ்துவர் இல்லாதவங்களை மொத்த பேரையும் மக்களை வந்து அவங்க குறிக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா இந்து அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இப்ப நமக்குள்ளேயே நிறைய ஜாதி வேறுபாடெல்லாம் நம்ம முன்னாடி தொகுப்புகளை கட்டுரைகள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இவங்க அந்த வெள்ளைக்காரங்க வந்து ஆரம்பிக்கும் போதே என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சர்வே கொண்டு வராங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லாம இருந்த மொத்த ஜாதியோட எல்லாரையுமே என்ன பண்றாங்க, இந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்ல வச்சுக்கிட்டு அதிகாரம் வந்துருச்சு. அந்த இந்துன்றத ஒரு முதல் இது வந்து அவங்க தான் வந்து ஆரம்பிச்சாங்க. அப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து 1801ல திருப்பத்தூர்ல வந்து தூக்கில போட்டாங்க இல்லையா மருது சகோதரன், அவங்க வந்து மரண வாக்குமூலம் வந்து அவங்க கம்பெனி கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சுட்டு இறந்து போறாங்க. அது என்னன்னா, நாங்க கோயிலுக்கும் அறநிலைத்துறைக்கு அவங்க வழங்கியிருக்காங்க. நிறைய சொத்துக்கள் அப்ப வந்து அரசர்ல இருந்த அரசர்கள்லாம் வந்து கோயில்களுக்கும் அந்த அறநிலைத்துறைக்கு தான் தன்னோட சொத்துக்களை நிறைய எழுதி வச்சிருந்தோம், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதிலெல்லாம் மட்டும் நீங்க வந்து போகக்கூடாது, அதை மட்டும் நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. அதை கேட்டிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து தன்னோட ஆட்சி அதிகாரம் எல்லாம் தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க கோரிக்கை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏத்துக்கிட்டாங்க. நம்ம ஸ்டெடி ஆகணுன்றதுக்காக அவங்க கோரிக்கை அப்படியே ஏத்துக்கிட்டு, அது ஏன் ஏத்துக்கிறாங்க அப்படின்னா, உள்நாட்டு மக்களுக்கு வந்து அந்த நம்ம அவங்க வந்து ஒரு சர்வே பண்ணும்போதே நம்மளுடைய மக்களோட மனங்கள்ல என்ன இருக்கு அப்படின்னா, மதம் இருக்கு, ஜாதி இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம சீண்டாம நம்மளுடைய ஆட்சியை வந்து ஒரு ஸ்திரமா ஆயிடணும் இந்த இடத்துல அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முன்னெச்சரிக்கையா இது வரைக்கும் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு அதெல்லாம் எதுவுமே ஏத்துக்காம அவரும் நிலத்தோட எது வரைக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 17-18 வருஷம் வரைக்கும் 1817 வரைக்கும் அப்படியே நடந்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பீரியட் ஆஃப் நியூட்ரலா நடந்திருக்கிறாங்களாம். நடுநிலை காலம் அப்படின்ற காலத்துல வைக்கிறாங்க. அதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த காலம் வரைக்கும் வெறும் அந்த நிலத்துக்கான வரி மட்டும் அவங்க வாங்கிக்கிட்டு கோயில் சொத்துக்கள்ல இருக்கிற இது வந்து வேற எதுவுமே பண்ணாம ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிட்ட பிறகு அவங்க வந்து கோயில் நிர்வாக அந்த பண்றப்போ ஒரு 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 பீரியட் வரப்போ வட இந்தியாவில தென்னிந்தியால எல்லாம் பாக்குறப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, தமிழ்நாட்டுலதான் வந்து 90% சொத்து வந்து கோயிலுக்குள்ள இருக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. 18 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க பாக்குறப்போ ஒரு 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 பத்து ஒரு விதிவிலக்கா ஒரு சின்ன சின்ன ஒரு சில இடங்கள் மட்டும் விளைநிலங்களை வந்து வேளாளர் கையில இருந்துதான். அந்த மடங்களும் ஒரு விளைநிலங்களும் வேளாளர் மிச்சம் எல்லாமே வந்து பார்ப்பனர்கள் மட்டும் கிட்ட போயிருக்காங்க. எல்லாமே அவங்க கையில இருந்திருக்கு. அதிகாரம் வந்து மக்கள் மேல பார்ப்பனர்கள் வந்து செலுத்துறத அவங்க பார்க்க முடிஞ்சுதான். அப்ப வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கோயில் பணியாளர் வரிசையில வந்து என்ன பண்றாங்க அதுல பாருங்க, கோயில் பணி இசைக்காரர், கொத்தர், தச்சர், அர்ச்சகர் இவங்கள வந்து இதை தவிர்த்து அதுக்கு அடுத்து இருக்கிறவங்க வந்து அதிகாரத்துல இருக்கிறவங்க யார் அப்படின்னா, கோயில்ல இருக்கிறவங்க ஸ்தலத்தார், அந்த பார்ப்பனர்கள் தான் வந்து ரொம்ப எண்ணிக்கையில ரொம்ப அதிகமா இருந்திருக்கிறாங்க அந்த காலத்துல. அப்ப வந்து அரசு வந்து நிறுவனத்தோட தொடர்புகளை பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் அந்த அரசு கிட்ட போய் கவர்மெண்ட் கிட்ட போய் பேசுற ஒரு அதிகாரம் யார்கிட்ட இருந்துச்சு, வாய்ப்பு அதிகமா யார்கிட்ட இருந்ததுன்னா அந்த பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த மக்களோட கையில என்ன இருக்குன்னா உள்ளூர் சாதிக்குழு மட்டும்தான் ஒரு இது, அது மட்டும்தான் இருக்கு. ஆனா அதுல வந்து எந்த சொத்துமே இல்லாம எந்த அதிகாரமே இல்லாம அவங்க வெறும் அந்த வலிமை எதுவுமே சொத்து இல்லாதனால அந்த குழுக்களுக்கு வலிமை இல்லாம இருந்துச்சாம். இது வந்து என்ன இருக்குன்னா, இவ வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு வட்டார சடங்குகள் மட்டும்தான் பின்னி, அதாவது அந்த சடங்குக்கு மட்டும்தான் அந்த குழு வந்து யூஸ் ஆச்சாம்.
இந்த பின்னணியில வந்து 1817ல என்ன பண்ணிருக்காங்க, காலனி அரசு வந்து கோயில் மடங்களை அதாவது அந்த மடங்களை அந்த கோயில் சொத்துக்கெல்லாம் ஒழுங்குபடுத்தணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. எப்போ 1817ல வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. 1830கள்ல வந்து அதை கொண்டு வந்து முடிச்சுட்டாங்க. அந்த சட்டத்தை வந்து ஒரு கோயில்களையும் மடங்களையும் ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லிட்டு 1817ல ஒரு சட்டம் கொண்டு வந்து முடிச்சுட்டாங்க. அடுத்து வந்து என்ன பண்றாங்கன்னா 1830கள்ல வந்து பத்திரிகைகள், புதுக்கல்வி, அப்ப அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா பள்ளிங்க, ஸ்கூல், காலேஜுங்க, பத்திரிகைன்னா இப்ப நம்ம படிக்கிற இதெல்லாம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அறிமுகப்படுத்துறாங்க. வெள்ளைக்காரங்க வந்து இங்க ஸ்டடி ஆன பிறகு அவங்களுக்கு அதுக்கு அடுத்து படிக்கிறதுக்கோ இல்லை அவங்க கூட பேசுறதுக்கோ ஏதோ வேணும், அடுத்து வந்து அவங்க கல்வி இதெல்லாம் பண்ணும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த சில அதுக்கு முன்னாடியே கொஞ்சம், அதாவது இவங்க அந்த ஆட்சிகள் காலனி ஆட்சிகள் பண்றதுக்கு முன்னாடியே ஐரோப்பிய மிஷினரிகள்லாம் வந்து அவங்களுடைய முயற்சியில கொஞ்சம் கொஞ்சம் கல்விகள்லாம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்றது, சென்னைக்கு அடுத்து வந்து தென் மாவட்டம் திருநெல்வேலி பகுதிகளில் தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கணிசமா ஒரு ஒரு அளவுக்கு அதிகமான அளவுக்கு கிறிஸ்தவத்தை வந்து தழுவி இருக்காங்க. அப்போ மேல் சாதியினருக்கு என்ன இது நடுவுல அரசர் அதிகாரம் பிற மதத்தினரோட கையில இருக்கிறது வந்து அப்பதான் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மிஷினரிகளை முயற்சியால வந்து கிருஷ்ணர்கள் இந்த கிறிஸ்தவர்களா மாறி இருக்காங்களே தாழ்த்தப்பட்ட மக்கள், அவங்கெல்லாம் வந்து பழையபடி ஊர்கோயில் திருவிழாக்களை ஊதியம் செஞ்சு அவங்க வந்து செய்யறத வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு அரசு ஆணை வந்து வெளியிடுது. இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, இதுல வந்து பொது கல்வியாளர், மேல் சாதியார் இவங்கெல்லாம் வந்து தலையிடுவ இந்த கவர்மெண்ட் வந்து அதுல என்ன பண்ணியிருக்காங்க, கீழ் சாதிகளுக்கு வந்து அவங்கள வந்து நீங்க கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் போட்ட உடனே இந்த அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னா, நம்ம அதிகாரம் பண்றதுக்கு ஆள் வந்து இவங்க வந்து முதல் முறையா ஒரு அரசு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆங்கிலேயருக்கு எதிர்த்து ஒரு எதிர்ப்பை வந்து முதல் முறையா பதிவு செய்யறது இடம் வந்து அதுதான் முதல் இடம். அவங்க வந்து பதிவு பண்றாங்க. இது வந்து குறிப்பா பார்ப்பனர்கள் வந்து பதிவு பண்றாங்களாம். அது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி பிரிக்க முடியாம அமைஞ்சிருக்கா. 1834ல சென்னை பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க வந்து என்னன்னா, அவங்க முன்னோடியா வந்து ஒரு உயர்நிலை பள்ளி ஆரம்பிக்கிறாங்க சென்னையில. எப்பன்னா 1855 வரை நடத்தப்பட்டிருக்காங்களாம். அந்த நடத்தப்பட்டாலும் இந்த வகுப்பினருக்கு மட்டும் அனுமதியே இல்லையா. யாரா இருக்குன்னா நம்ம பார்ப்பனர்களுக்கு மட்டும். அதுவும் 1851ல வந்து அந்த கீழ் சாதியினரை வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் வந்து அதுல அலோவ் பண்ணதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதுல குழுவுல இருந்தாங்களா, அதாவது பல்கலைக்கழக மேலான குழுவுல இருந்து ஒரு இந்து வந்து பதவியில் உறுப்பினர் பதவியில இருந்து விலகிட்டாராம். ஏன்னா அது வரைக்கும் பார்ப்பனர்கள் மட்டுமே இருந்திருக்காங்க. அதுவும் எப்பன்னா 1855 வரை இந்த பள்ளி அது அதாவது அது ஒரு எப்படி சொல்றது, பட்டம் வாங்குறாங்களாம். அந்த பட்டம் வாங்கின ஒரு 36 பேர்ல 20 பேர் வந்து பார்ப்பனர்கள் தான் இருந்திருக்காங்களாம். இதை வந்து 1859ல ஆங்கில அரசு முதல் முறையா ஒரு துணை ஆட்சியரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களாம். அதுல வந்து அந்த பள்ளியில படிச்சவங்க எல்லாருமே அந்த டெப்டி கலெக்டருக்கு வந்து ஆட்சிக்கு செலக்ட் பண்ணவங்கள வந்து பெரும்பான்மையா பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர் சுந்தரலிங்கம் வந்து எடுத்து காட்டுறாரு. இந்த செய்தியை வந்து நிஜம் அப்படிங்கிறத வந்து அவர் எடுத்து காட்டுறாரு. இந்த மேல சொல்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து எப்படின்னா என்ன சொல்ல வருது அப்படின்னா, பார்ப்பனர்களுக்கு மட்டுமே அந்த வேத கல்வி இருந்திருக்கு, வடமொழி கல்வி, அதிகார தகுதி எல்லாமே எழுந்துச்சுனால என்ன பண்றாங்கன்னா சமூக அதிகாரத்துக்கு வந்து கல்வி வந்து ஒரு ஆங்கில கல்வியா மாறிடுச்சு இல்லைங்களா. வெள்ளைக்காரங்க வந்து உடனே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பொது கல்வியா மாறின உடனே பார்ப்பனர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆங்கில கல்வி வந்து அவங்க முதல்ல போயிட்டு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் வந்து இவங்க சொல்ல வராங்க. இது வரைக்கும் இந்த ஆயிரத்தி ஐம்பத்தி தொண்ணூத்தி அதாவது 1834ல இருந்து 55 வரைக்கும் அந்த படிக்கிறதுக்கு இவங்களுக்கான வாய்ப்புகளே கொடுக்காம அவங்களே தான் படிச்சிருக்காங்க. படிப்பு வந்த பிறகு முன்னாடியே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு எல்லாமே வருது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அமைப்பு ரீதியா முதல் அசைவு வந்து எங்க அமைப்பு இந்த அமைப்புல இருந்து கொஞ்சமா மாறுது அப்படின்னா 1852ல தான் அந்த இந்த கட்டமைப்பு எல்லாம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சங்கத்துல அதாவது வந்து சென்னை குடிமக்கள் சங்கத்தை அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வருது, அடையாளமா குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல வந்து தேசிய திராவிட இயக்கங்கள் முன்னோடி அமைப்பா இதனையே கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. பார்ப்பன் இல்லாத உயர் சாதியில இருக்கிறவங்க யார் யார் அப்படின்னா செட்டியார், கோமுட்டி செட்டியார், நாயுடு ஆகிய அவங்களெல்லாம் கொண்டு கஜுலு லட்சுமி நரசு செட்டியார் அப்படிங்கிறவங்களால ஒரு அமைப்பு தொடங்குறாங்க அவங்க. இந்த அமைப்புல வந்து கிறிஸ்துவ வேளாளர் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாசாமி பிள்ளை அப்படின்ற வந்து அவங்கெல்லாம் அதுல வந்து கனெக்ட் ஆகுறாங்க. அப்புறம் வந்து அதுல ஒரு அவங்க என்ன பண்றாங்கன்னா கிராண்ட்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழை வந்து அந்த அமைப்பு சார்பில் அவங்க வெளி கொண்டு வராங்க. சமூக சீர்திருத்தத்துக்கு வந்து முன்னுரிமை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமைப்புல இருந்து 1853ல அதுல இருந்து வெளியேறிய சீனிவாச பிள்ளை என்பவர் இந்துன்னு சொல்லிட்டு ஒரு இந்து முன்னேற்ற வளர்ச்சி சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை அவரு தொடங்குறாரு. இதுல இருந்து பிரிஞ்சு போனவர் இவங்களுடைய இது பிடிக்காம இந்த அமைப்புக்கு வந்து இந்த அமைப்பினர் வந்து என்ன மாதிரி ஒரு அவங்களும் வந்து ஒரு இது கொண்டு வர்றாங்க. அது என்னதுன்னா உதயசூரியன், ரைசிங் சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில பத்திரிகையை வெங்கட்ராமன் நாயுடு வந்து அவர் ஆசிரியராக கொண்டு 10 ஆண்டு வருஷம், எந்த வருஷம்னா 1853ல இருந்து 1863 வரைக்கும் அந்த பத்திரிகையை நடத்துறாங்க. வெங்கட்ராய நாயுடு என்பவர் வந்து சன்ரைசிங் அப்படிங்கிற ஒரு ஆங்கில இதழை நடத்துறாரு. அடுத்து என்ன பண்றாங்க, தேசம், தேசியம், இந்து, இந்திய நாகரிகம், அந்த இதெல்லாம் வந்து அந்த காலத்துல முழுமையா பெறலையாம். அதுல வந்து எல்லாமே வந்து இவங்க ஆரம்பிச்சது எல்லாமே ஒரு அளவுக்கு அப்படி அப்படியே நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. 1866ல வந்து வங்கத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து அவங்க பிரம்ம சமாதானத்தின் பிரதிநிதியா தமிழ்நாட்டுக்கு ஒரு சுற்றுப்பயணத்துக்கு வராராம். அவர் வந்தவர் வந்து ஆங்கில கல்வி கற்ற பார்ப்பனர்கள் அவரால் மீட்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் வந்து வந்தவர் வந்து கருத்துக்கள் வந்து எப்படின்னா மொழி எல்லை எல்லாத்தையுமே தாண்டி இந்திய ஆன்மீகத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்றத வந்து அவங்க கண்டு பாத்துக்கிறாங்களா அவர்கிட்ட, அவர் பேச்சுல வந்து பாத்துக்கிட்டு பௌராக மரபுகளால் கொண்ட பாரத கண்டத்தின் உயிர்ப்பை அதை மீட்டெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவருடைய நம்ப தொடங்கி அந்த காலகட்டத்துல என்ன பண்றாங்க, பிற்படுத்த மக்கள் இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க, இதுக்கு வெளியே வந்து தங்களுடைய சாதி அடையாளத்தை தொட தொடங்கினாங்களா அவங்க. அப்ப வந்து பத்திரிகை தொடங்கிய காலமா அவங்களுக்குன்னு ஒரு பத்திரிகை, மொழி எல்லையை கடந்து தேசியம் அப்படின்னு பார்ப்பனர்களுக்கு ஏற்புடையதா இருந்தாலும், அதாவது வந்து வந்தவர் வந்து சொன்னார் இல்லைங்களா, மொழி எல்லையெல்லாம் கடந்து தேசியம் அவங்களுக்கு ஏற்புடையதா இருந்தாலும் 1880ல பி. சிவசாமி ஐயரும் அனந்தார் சல்லு என்பவரும் சேர்ந்து மெட்ராஸ் மகா ஜனசபா அமைப்பினை தொடங்குறாங்க ரெண்டு பேரும். இதுவே தமிழ்நாட்டுல வந்து இந்திய தேசியம் பேசிய முதல் அமைப்பா அதுதான் ஆரம்பிச்சிருக்காங்க முதல்ல. இந்த அமைப்போட முன்னணி தலைவரா சேலம் ராமசாமி முதலியாரு. அவரை தவிர மிச்சம் பேர் எல்லாமே பார்ப்பனர்கள் தான் இருந்திருக்காங்க. அதுல ஒரே ஒருத்தர் தான் அந்த அமைப்போட தலைவர்கள்ல இருந்தவர் வந்து சேலத்துல இருந்த ராமசாமி முதலியார் தவிர எல்லாருமே வந்து பார்ப்பனர்கள். 1884ல வந்து இவங்க சென்னையில வந்து தங்களோட முதல் மாநாட்டை கூட்டினாங்களாம். அப்போ வந்து காலனி அரசு வந்து இந்திய தேசியம் என்ற ஒரு கருத்தாக்கம் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்ப என்ன பண்ணியிருக்காங்க, 1881ல ஒரு பணி ஓய்வு பெற்ற ஒரு ஹியூம் அப்படிங்கிற ஒரு அவங்களுடைய சார்பா அந்த காலனி அரசு வந்து அவங்களுடைய சார்பா ஹியூம் அப்படிங்கிற ஒரு IAS அதிகாரி ரிட்டையர்ட் ஆனவர் இவங்களோட சேர்ந்து சில கருத்து வேறுபாடு அவங்களுக்குள்ள இருந்தாலும் இணைஞ்சு வேலை செய்யறதுக்கு முன் வராங்க. அப்போ வரும்போது அதோட விளைவா 1884ல புன்னா நகர்ல ஒரு ஒரு காங்கிரஸோட மாநாட்டுக்கு 8 பேர் இங்க இருந்து போறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போறப்போ இவர்களை வந்து 6 பேர் வந்து 8 பேர்ல 6 பேர் பார்ப்பனர்கள். அப்போ எந்த அளவுக்கு அவங்களோட ஆதிக்கம் இருந்திருக்கு பாருங்க பார்ப்பனர்களோட. 1881ல பிரம்ம ஜான சபை ஒருத்தர் வந்து கர்னல் நிறுவுறாங்க. ஒருத்தர் கர்னல் ஆள்காட்டும் பிளாஸ்வகி அம்மையாரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளைக்காரங்க ஒரு அம்மையார் வந்து சென்னைக்கு வராங்க. அந்த ஆரிய நாகரிகமும் வடமொழி வேதங்களும் உலகு வழிகாட்டும் சொல்லிட்டு இவங்களுடைய கருத்து இருக்கும்போது, அப்ப அவங்க கணிசமா பரவி இந்த திருநெல்வேலியில வந்து கிறிஸ்தவம் அதிகமா இருக்கிற திருநெல்வேலிக்கு அவங்க போனாங்களாம். திருநெல்வேலிக்கு அங்க போறப்போ அந்த நெல்லையப்பர் கோயில்ல அவங்களுக்கு வந்து ஒரு பூரண கும்பம் மரியாதையோட அவங்களுக்கு வந்து ஒரு வரவேற்பு அளிக்கப்பட்டு கொடுக்குறாங்க. அவங்க வந்து அவங்க கூட்டம் நடத்தும் போது பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மலை மீது கட்டப்பட்ட கோட்டை போல இந்திய நாகரிகம் என்பது வேதங்களின் மீதும் புனித நூல்களின் மீதும் கால் கொண்டு நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற மக்களெல்லாம் பார்த்து அவங்க ஒரு கருத்தை அவங்க சொல்றாங்க. அவங்க வந்து சென்னையில வந்து இது எல்லாம் பார்த்துட்டு வந்து சென்னையில வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாருன்னா, ஆரியன் என்ற கருத்தாக்கம் இந்து என்ற கருத்தாக்கம் இரண்டுமே உருவாகி வந்த இந்திய தேசத்துக்குள் புகுந்து கொண்டன என்பதற்கு இதுவே சாட்சியாகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கு பாருங்க, பெரிய தலைவர்களா இருந்த திலகர், ரானடே, பண்டித மதன் மோகன் மாளவியா, அன்னி பெசன்ட் ஆகியோரும் இந்த கருத்தையே இவங்களும் முயற்சி பிடிச்சிருக்காங்க. நாங்களாம் வந்து இந்துக்கள், இதெல்லாம் புனிதமானது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முயற்சி பிடிச்சு பேசுறப்போ 1927ல வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த காந்தியடிகளும் அதை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளிப்படையாவே வர்ணாசிரமத்தை வந்து அவரு ஆதரித்து பேசுறாரு. அப்போ இதனால என்ன ஆயிடுறாரு பெரியார் வந்து இங்க அதாவது அதை அந்த ஜாதி அந்த வேதங்கள் இதெல்லாம் கட்டமைச்சு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதையும் ஆதரிச்சு இருக்கிறவங்களையும் அதை ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து அந்த அமைப்புல இருந்து வெளியே போயிடுறாரு. தேசிய இயக்கத்துல இருந்து அது அவரை ஃபுல்லா முற்றிலுமா வெளியே போக வச்சதுக்கு காரணம் வந்து காந்தியடிகளும் வர்ணாசிரமத்தை பேசுறதுனால அவர் வந்து வெளியே வர்றதுக்கு ஒரு இதுவா அந்த இடம் நடந்திருக்குது. இந்திய தேசத்துல வந்து பார்ப்பனியம் ஊடுருவிய போதெல்லாம் அதற்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து அதாவது வந்து இந்திய தேசியம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து பார்ப்பனியம் எல்லா இடத்துலாம் எங்கெல்லாம் ஊடுருவி வந்து பெருசா ஒரு அதிகாரம் செலுத்த வந்தோ அதுக்கான அதிக எதிர்ப்பு தமிழ்நாட்டுல இருந்து மட்டும்தான் அப்பப்போ வந்திருக்கு. அயோத்திதாச பண்டிதர், மலைமடிகள், திராவிட இயக்க மூலவர்கள், பெரியார் ஈவேரா என்று இந்திய தேசத்திற்குள் மாற்றான ஒரு கருத்தியலை முன்வைத்து தமிழ்நாட்டிற்கு, அதாவது வந்து தமிழ்நாட்டுல இருந்துதான் வந்து இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது யாரு அப்படின்னா பெரியாரும் ஒரு கருத்தியல முன்னெடுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் ஒரு பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பெரியாரோட போராட்ட உணர்வு முழு மூச்சா அடங்கிட்டுக்கு முன்னே தமிழ்நாட்டுல வந்து ஒரு முயற்சியை இங்க பதிவு செய்யணும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. 1921ல தமிழ்நாட்டுல நீதி கட்சின்னுட்டு ஒரு ஆட்சி பொறுப்பேற்றுச்சான். அப்போ வந்து அறநிலைத்துறைக்கு பாதுகாப்பா ஒரு சட்டம் கொண்டு வரணும், முன் வரைவு அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் வரதுக்கு முன்னாடி ஒரு இது பண்றாங்க. அது எப்பன்னா 1924ல ஒரு வெளி வந்திருக்கு. இந்த அறநிலை பாதுகாக்கிறதுக்கு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி முன்வரைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்தது. இந்த சட்டம் வரைவுல என்ன சொல்றாங்கன்னா, இந்து என்ற சொல்ல வந்து தமிழ்நாட்டு சைவர்கள் கடுமையா வந்து எதிர்த்திருக்காங்க எல்லாருமே வந்து. இந்து அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து 1924ஆம் வருஷம் வந்து செப்டம்பர் மாசம் செந்தமிழ் செல்வி இதழில் வந்து பின்னிணைப்பா இந்த சட்டம் முன்வரைவு வந்து விமர்சனம் செய்யப்பட்டிருக்காங்களாம். எந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்கன்னா, இந்து என்ற சொல்லு எந்த ஒரு சமயத்தையும் குறிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இந்துன்னா இந்து என்று சொல்லப்படும் பிரிவுல என்னென்ன இருக்கு அப்படின்னா, பிரிவுல வந்து சைவம், வைணவம், லிங்காதயம், ஸ்மார்த்தம் என்று பல பிரிவுகள் இருக்கு. அதனால இந்த இது வந்து இந்துன்னு சொல்லக்கூடாது, இதை வந்து இந்த ஒவ்வொரு சமயத்தை வந்து தனித்தனியா கணக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வருது. அந்த சட்டத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில இத்தனை விமர்சனங்கள் வருது. இந்துன்ற சொல்லு யாருக்கு முக்கியம் அப்படின்னா ஸ்மார்த்தர்களுடையதுதான் என்பதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விமர்சனோட சாரம் வந்து எப்படின்னா, இந்துன்றது வந்து எங்களுக்கெல்லாம் கிடையாது, வெறும் ஸ்மார்த்தர் அவங்களுக்கு மட்டும்தான். அதே இதுல வந்து ஸ்மார்த்த கலப்பால் சிவாலயங்களில் ஏற்படும் இடையூறுகள் அப்படின்னு ஒரு கட்டுரையினை வழக்கறிஞர் யாருன்னா வழக்கறிஞரும் தமிழுமான காசு பிள்ளை என்றவர் எழுதியிருக்காராம். சங்கராச்சாரிய குருவாக கொண்ட ஸ்மார்த்தர் பார்ப்பனர்கள் ஆகம விதிகளுக்கு புறம்பானவர்களா இருக்காங்களாம். அவங்க ஆகம நெறிகளுக்கு உட்பட்ட சிவாலயங்களை அவர்கள் கைப்பற்ற முயல்கிறார்கள் சொல்லிட்டு அவங்க அதுக்குதான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கிறாங்க, குற்றம் சொல்லி இருக்காங்க. திருநெல்வேலி சிவாலயத்துல வந்து இந்த முயற்சி தொடங்கதாகவும் அவங்க வந்து குறிப்பிடுறாங்க அந்த கட்டுரையில. அவர் வந்து காசு பிள்ளையின் இந்த முயற்சி, காசு பிள்ளை அவர்களின் முயற்சி இதெல்லாம் சொல்றது ஆனா தோல்வி அடைஞ்சிச்சு. அவரால் வந்து எதுவுமே பண்ண முடியல இந்த அறநிலையம் என்று. ஆனா இவங்க எல்லாம் போராட்டம் பண்ணியும் எதுவுமே இல்லாம எல்லாமே தோல்வி அடைஞ்சு இந்து அறநிலையம் என்ற சொல்லி அப்படியே சட்டமாவே ஆயிடுச்சு. இவங்க அந்த சட்டத்துக்கு முன்னாடி வந்த அந்த முன்வரைவு எல்லாத்தையுமே இவங்க எவ்வளவு எதிர் பண்ணாலும் எதுவுமே நடக்காம சட்டம் வந்து சட்டமா மாறிடுச்சாம். அது சிவாலயங்களில் இந்து அறநிலையம் தோல்வி அடைஞ்சு அந்த சட்டமா சொல்ல ஆயிடுச்சு. ஆனா திருநெல்வேலி சிவாலயத்தில் ஊடுருவிய அந்த முயற்சி வந்து 60-70களிலும் தொடர்ந்துச்சாம். அண்மையில், அதாவது சொல்றாரு பாருங்க, 2003ல திருநெல்வேலி சைவர்கள் இப்போதுள்ள சங்காச்சாரியை எழுதி நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காங்களாம். அவரை சங்கராச்சாரியை எதிர்த்து அவரு வழக்கு போட்டிருக்காங்க. அவரை பின்வாங்க பின்னாடி போகவும் வச்சிருக்காங்க. ஆனா இந்த இந்தி என்ற சொல்ல மட்டும் இந்திய தேசத்திற்கு மற்ற மதங்களை கடுத்தியலாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, போக்கிற்கு இந்த போர், அதாவது இந்துன்றதை வந்து அவங்களால எடுக்க முடியல என்ன போராட்டம் பண்ணியும். அதுவும் இந்த ஸ்மார்த்த பார்ப்பனர்களே தலைமை தாங்குறாங்கன்றது நான் கண்ணு முன்னாடியே அரங்கேறுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டுரையை அவர் முடிச்சிடுறாரு. நன்றி, வணக்கம்.